ஆனா பெண்ணா? யார் வந்திருக்க? யாருன்னு சொல்லு. ஏய், யார் வந்திருக்க? எதுக்கு மேடம் வந்த சொல்லு? எதுக்கு வந்த சொல்லு. அடிவா. ஏய், இந்த பயலை பிடிச்சி வந்திருக்கான சூடு பயலை. வா அப்படி இறங்கி வா, அடி வா. நீ ஆனா பெண்ணா? ஆணு. எப்ப செத்த நீ?
ஆனால் ரொம்ப ஆச்சு.
ரொம்ப நாள் ஆச்சு. உன் பேரு? உன் பேருடா?
சங்கர்.
சங்கரா. எனக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
ஒன்று
அப்புறம் ஏன் அந்த மேல எதுக்கு வந்த சொல்லு? எதுக்கு வந்த மேல? ஏய் சங்கர், எதுக்கு வந்த சொல்லு. ஏய், எதுக்குடா வந்த மேல? என் மேல எதுக்கு வந்த சொல்லு. சங்கர், என் மேல எதுக்கு வந்த? வந்து எவ்வளோ நாள் ஆச்சுடா?
வந்து ரொம்ப நாளாச்சு.
எவ்வளோ நாள் ஆச்சு சொல்லு?
ஒரு மாதம்.
ஒரு மாசம் ஆச்சா? என் மேல இருந்து என்ன தொந்தரவு பண்ண நீ?
வயிற்று வலிக்கு, தலைவலி, வேறு காட்டுக்கு கொண்டு போனாங்க.
வேற தலைவலி, வேற காட்டு கொண்டு போக பாத்தியா? எந்த ஊர்ரா உனக்கு சங்கர்? சங்கர் உனக்கு எந்த ஊரு?
இது ஆலங்குடி,
ஆலங்குடியா? இவனை வச்சு எங்கன வச்சு பிடிச்ச?
இங்கே புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை எங்கன வச்சு பிடிச்ச?
கா அந்த தண்ணி டேங்க்.
தண்டாங்கட பிடிச்சியா? சரி, உனக்கு என்ன வேணும்? இந்த புள்ளோட்டு போயிடணும். உனக்கு என்ன வேணும்? இவனோட்டு போயிடணும். என்ன வேணும்?
ஒன்று
டேய் சங்கரு, இவனோட்டு போயிடணும். உனக்கு என்ன வேணும் கேளு. என்ன ஆசை உனக்கு? சங்கர், என்னடா வேணும்? என்ன வேணும் கேளு. சங்கர், இவனை தவிர வேற என்ன வேணும் உனக்கு? என்ன ஆசை இருக்கு?
வீடு கொடுக்கணும்.
பீடி என்ன பீடி வேணும்?
சத்து.
சக்தி பீடி. வேற பீடி வாங்கி கொடுத்தா போயிடுறியா?
ஒன்று.
வெள்ளிக்கிழமை உனக்கு பீடி தருவேன், வாங்கிட்டு ஓடி போயிருந்தேன். சரி.